அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள் இன்று நாம் இந்திய அரசியலமைப்பில் என்ற தலைப்பில் ஐம்பது வினாக்கள் இன்று நாம் பார்க்க போறோம் அதற்கு முன் நீங்கள் நீங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வாங்க வினாக்கள் பார்க்கலாம் முதல் வினா மிக அதிக காலம் ராஜ்யசபா தலைவராக இருந்தவர் யாருன்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன் மிக அதிக காலம் ராஜ்யசபா தலைவராக இருந்தவர் யாருன்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன் இரண்டாவது வினா இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் யார் சரோஜினி நாயுடு இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் யார்னா சரோஜினி நாயுடு மூன்றாவது வினா தமிழ்நாட்டில் சட்ட மேலவை எப்போது ஒழிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு தமிழ்நாட்டில் சட்ட மேலவை எப்போது ஒழிக்கப்பட்டதுன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நாலாவது வினா இந்தியாவின் முதல் மாநகராட்சி எது சென்னை ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டுல உருவாக்கப்பட்டது இந்தியாவின் முதல் மாநகராட்சி எதுனா சென்னை இது எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது அடுத்தது ஐந்தாவது உச்ச நீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி யார் எஸ் ஜே காணியா உச்ச நீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி யாருன்னா எஸ் ஜே காணியா ஆறாவது வினா பஞ்சாயத்து அமைப்பு எப்போது துவங்கப்பட்டது பஞ்சாயத்து அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அக்டோபர் ரெண்டு தொடங்கப்பட்டது இது எங்கே தொடங்குனாங்கன்னா ராஜஸ்தான்ல தான் முதல் முறையாக தொடங்கப்பட்டது ஏழாவதுனா உள்ள மக்களவை உறுப்பினர்கள் எத்தனை பேர் முப்பத்தி ஒன்பது நபர்கள் தமிழ்நாட்டில் மக்களவை உறுப்பினர்கள் எத்தனை நபர்னா முப்பத்தி ஒன்பது பேர் அடுத்தது எட்டாவதுனா மக்களவையின் முதல் சபாநாயகர் யார் ஜி வி மாவுலாங்கர் மக்களவையில் முதல் சபாநாயகர் யார்னா ஜி வி மாவுலாங்கர் அடுத்தது ஒன்பதாவதுனா மக்களவையின் முதல் பெண் சபாநாயகர் யார் மக்களவையின் முதல் பெண் சபாநாயகர் யார்னா திருமதி மீரா குமார் பத்தாவதுனா இருமுறை சபாநாயகராக இருந்தவர் யார் பல்ராம் ஜாக்கர் இருமுறை சபாநாயகராக இருந்தவர் யார்னா பல்ராம் ஜாக்கர் அடுத்த பதினோராவதுனா மிக அதிக காலம் ராஜ்யசபா தலைவராக இருந்தவர் யார் டாக்டர் ராதாகிருஷ்ணன் மிக அதிக காலம் ராஜ்யசபா தலைவராக இருந்தவர் யாருன்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன் பன்னிரெண்டாவதுனா இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவர் யார் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இவர் டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் இருந்தாங்க இந்திய அரசியலமைப்பின் நிர்ணய சபையின் தலைவர் யார்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அடுத்து பதிமூன்றாவதுனா இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் இடைக்கால தலைவராக இருந்தவர் யார் டாக்டர் சச்சியநந்த சின்கா இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் இடைக்கால தலைவராக இருந்தவர் யார்னா டாக்டர் சச்சிநாந்த சின்கா பதினாலாவது நாம் இந்தியாவின் அரசியலமைப்பின் தந்தை அடுத்தது தற்கால மனு என்று அழைக்கப்படுபவர் யார் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் இந்தியாவின் அரசியலமைப்பின் தந்தை மற்றும் தற்கால மனு என்று அழைக்கப்படுபவர் யார்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் பதினைந்தாவது நாம் இந்திய அரசியலமைப்பு எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது இந்திய அரசியலமைப்பு எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு இந்திய அரசியலமைப்பு எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு மற்ற பதினாறாவதுனா தேசிய கொடி எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது தேசியக் ஜூலை இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் அன்று தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது தேசியக் ஜூலை இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் அன்று தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது பதினேழாவது தேசிய கீதம் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தேசிய கீதம் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டதுனா ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அடுத்து பதினெட்டாவது முகவுரியை இந்திய அரசியலமைப்பின் திரவுக்கோள் என்று கூறியவர் யார் எர்னஸ் பர்கர் முகவுரியை இந்திய அரசியலமைப்பின் திரவுகோள் என்று கூறியவர் யார்னா எர்னஸ் பர்கர் பத்தொன்பதாவதுன்னா முகவுரியை இந்திய அரசியலமைப்பின் அடையாள அட்டை என்று கூறியவர் யார் என் ஏ வாழ்க்கிவாலா முகவரியை இந்திய அரசியலமைப்பின் அடையாள அட்டை என்று கூறியவர் யார்னா என் ஏ வாழ்க்கிவாலா அடுத்த இருபதுன்னா முகவுரி எந்த சட்ட திருத்தத்தின்படி திருத்தப்பட்டது முகவுரை எந்த சட்ட திருத்தத்தின்படி திருத்தப்பட்டதுன்னா நாற்பத்தி இரண்டாவது சட்டத்திருத்தம் இது கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு திருத்தப்பட்டது அடுத்து இருபத்தி ஒண்ணாவது இந்தியாவில் மொழிவாரியாக பிரிக்கப்பட்ட முதல் மாநிலம் எது ஆந்திர பிரதேசம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு தான் பிரிச்சாங்க இந்தியாவின் மொழிவாரியாக பிரிக்கப்பட்ட முதல் மாநிலம் எதுன்னா ஆந்திர பிரதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு அக்டோபர் மாதம் தான் பிரிச்சாங்க அடுத்த இருபத்தி ரெண்டாவதுனா மெட்ராஸ் மாகாணம் என்பதை தமிழ்நாடு என மாற்றக்கோரி உண்ணாவிரதம் இருந்த இறந்தவர் யார் பே சங்கரலிங்கினார் மெட்ராஸ் மாகாணம் என்பதை தமிழ்நாடு என மாற்ற கோரி உண்ணாவிரதம் இறந்தவர் யார் பே சங்கரலிங்கனார் இருபத்தி மூன்றாவது குடியுரிமை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து இந்திய குடியுரிமை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டுதான் தீண்டாமை ஒழிப்புச் சட்டமும் நிறைவேற்றப்பட்டது அடுத்த இருபத்தி நாலாவதுனா பிரவேசி பாரதிய திவாஸ் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது ஜனவரி ஒன்பது பிரவேசி பாரதிய திவாஸ் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது ஜனவரி ஒன்பது அதாவது வெளிநாடு வாழ் இந்திய தினம் அடுத்தது இருபத்தி ஐந்தாவது தினம் அரசியலமைப்பின் மகாசாசனம் என்று அழைக்கப்படும் பகுதி எது பகுதி மூன்று அரசியலமைப்பின் மகாசாசனம் என்று அழைக்கப்படும் பகுதி எதுனா பகுதி மூன்று அடுத்து இருபத்தி ஆறாவது தினம் சொத்துரிமை பற்றி கூறும் விதி எது முன்னூறு ஏ சொத்துரிமை பற்றி கூறும் விதி என்ன முன்னூறு ஏ அடுத்த இருபத்தி ஏழாவதுனா அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன் எனப்படுவது எது உச்ச நீதிமன்றம் அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன் என அழைக்கப்படுவது உச்ச நீதிமன்றம் அடுத்து இருபத்தி எட்டாவதுனா அவசரநிலை பிரகடனம் செய்யும் போது எந்த இரு விதிகளை மட்டும் நிறுத்தி வைக்க இயலாது விதி இருபது மற்றும் இருபத்தி ஒன்னு அவசரநிலை பிரகடனம் செய்யும் போது எந்த இரு விதிகளை மட்டும் நிறுத்தி வைக்க இயலாதன விதி இருபது மற்றும் இருபத்தி ஒண்ணு அடுத்த இருபத்தி ஒன்பது அரசியலமைப்பின் நான்காவது தூண் எது இந்திய அரசியலமைப்பின் நான்காவது தூண் எதுனா பத்திரிகை அடுத்த முப்பதாவது பத்திரிகைகளின் சுதந்திரம் பற்றி கூறும் அரசியல் பிரிவு அல்லது சரத்து எது பத்திரிகைகளின் சுதந்திரம் பற்றி கூறும் அரசியல் பிரிவு அல்லது சரத்து எதுனா விதி பத்தொன்பது அடுத்த முப்பத்தி ஒன்னாவதுனா அரசியலமைப்பின் இதயமும் ஆன்மாவும் என்று டாக்டர் அம்பேத்கர் அம்பேத்கரால் சரத்து எது முப்பத்தி ரெண்டு அரசியலமைப்பின் என்று டாக்டர் பி ஆர் அம்பேத்கரால் சரத்து எது பசுவதை தடுப்பு சட்டம் எத்தனையாவது விதி விதி நாற்பத்தி எட்டு பசுவதை தடுப்பு சட்டம் எத்தனையாவது விதினா விதி நாப்பத்தி எட்டு முப்பத்தி மூன்றாவது இந்தியாவின் பெயரளவு தலைவர் யார் குடியரசுத் தலைவர் இந்தியாவின் பெயரளவு தலைவர் யார்னா குடியரசுத் தலைவர் முப்பத்தி நாலாவது தலைவர் பிரதமர் பிரதமர் இந்தியாவின் உண்மையான தலைவர் யார் குடியரசுத் தலைவரின் சம்பளம் எந்த நிதியிலிருந்து வழங்கப்படுகிறது இந்திய தொகுப்பு நிதியிலிருந்து குடியரசுத் தலைவரின் சம்பளம் எந்த நிதியிலிருந்து வழங்கப்படுகிறதுன்னா இந்திய தொகுப்பு நிதியிலிருந்து வழங்கப்படுகிறது அடுத்தது எந்த உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதி குடியரசுத் தலைவராக பதவி வகித்துள்ளார் நீதிபதி முகமது ஹேதுல்லா அதாவது எந்த உச்ச நீதிமன்றம் தலைமை நீதிபதி குடியரசுத் தலைவராக பதவி வகித்துள்ளார் நீதிபதி முகமது ஹேதுல்லா அடுத்தது முப்பத்தி ஏழாவதுனா தேசிய நெருக்கடி நிலை பற்றி கூறும் சரத்து எது தேசிய நெருக்கடி நிலை பற்றி கூறும் சரத் வந்து விதி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி எட்டாவதுனா மாநில நெருக்கடி நிலை பற்றி கூறும் சரத்து எதுன்னா விதி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு மாநில நெருக்கநிலை பற்றி கூறும் சரத்து முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு அடுத்த நிலை பற்றி கூறும் சரத்து விதி நிதி நெருக்கநிலை பற்றி கூறும் சரத்து எதுனா முன்னூத்தி அறுபது அடுத்த நாற்பதாவதுனா இந்தியாவில் எந்த எந்த நெருக்கடி நிலை இதுவரை அறிவிக்கப்படவில்லை நிதி நிலை இந்தியாவில் எந்த நெருக்கடி நிலை இதுவரை அறிவிக்கப்படவில்லை நிதி நெருக்கடி நிலை இந்த நிதி விதி முன்னூத்தி அறுபது மாநில நிலை முதன் முதலி எந்த மாநிலத்தில் அமல்படுத்தப்பட்டது பஞ்சாப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு தான் அமல்படுத்தப்பட்டது மாநில நெருக்கடி நிலை முதன் முதலி எந்த மாநிலத்தில் அமல்படுத்தப்பட்டது பஞ்சாப்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு தான் அமல்படுத்தப்பட்டது அடுத்த நாற்பத்தி என்ன மாநில நெருக்கடி நிலையின் போது மாநிலத்தை யார் நிர்வகிப்பார் ஆளுநர் மாநில நிலையின் போது மாநிலத்தை யார் நிர்வகிப்பார்னா ஆளுநர் தான் நிர்வகிப்பாரு அடுத்த நாற்பத்தி மூன்றாவது ஒரு மசோதாவை பண மசோதோவா அல்லது சட்ட மசோதோவா என முடிவு செய்பவர் யார் சபாநாயகர் ஒரு மசோதாவை பண மசோதோவா அல்லது சட்ட மசோதோவா என முடிவு செய்பவர் யார்னா சபாநாயகர் அடுத்தது நாற்பத்தி நாலாவதுனா இந்தியாவின் முதல் குடிமகன் யார் குடியரசுத் தலைவர் இந்தியாவின் முதல் குடிமகன் யாருன்னா குடியரசுத் தலைவர் அடுத்தது நாப்பத்தி ஐந்தாவது இந்தியாவில் நீண்ட காலம் பிரதமராக இருந்தவர் யார் ஜவஹர்லால் நேரு இந்தியாவின் நீண்ட காலம் பிரதமராக இருந்தவர் யார்னா ஜவஹர்லால் நேரு அடுத்த நாற்பத்தி வினா பாராளுமன்ற கூட்டு கூட்டத்திற்கு தலைமை தாங்குபவர் யார் மக்களவை சபாநாயகர் பாராளுமன்ற கூட்டு கூட்டத்திற்கு தலைமை தாங்குபவர் யாருன்னா மக்களவை சபாநாயகர் அடுத்து நாற்பத்தி ஏழாவது வினா எந்த மசோதாவை குடியரசுத் தலைவர் திருப்பி அனுப்ப முடியாது பண மசோதாவை அதாவது எந்த மசோதாவை குடியரசுத் தலைவர் திருப்பி அனுப்ப முடியாதுன்னா பண மசோதா நாற்பத்தி எட்டாவது பூஜ்ய நேரம் என்பது என்ன பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி வரை உள்ள நேரம் பூஜ்ய நேரம் என்பது பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி நேரம் வரை அடுத்தது நாற்பத்தி ஒன்பதாவது பாராளுமன்றத்தின் இரு அவைகளிலும் கலந்து கொள்ளக்கூடிய தகுதி பெற்ற ஒரே நபர் யார் இந்திய ஜெனரல் பாராளுமன்றத்தின் இரு அவைகளிலும் கலந்து கொள்ளக்கூடிய தகுதி பெற்ற ஒரே நபர் யார்னா இந்திய அட்டார்னி ஜெனரல் ஐம்பதாவது வினா மக்களவையின் மொத்த உறுப்பினர்கள் எத்தனை பேர் மக்களவையில மொத்த உறுப்பினர் எத்தனை பேர்ல ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் நண்பர்களே இன்றாம் இந்திய அரசியலமைப்பில் ஐம்பது முக்கிய வினாக்கள் பார்த்தோம்